வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று. இன்றைய தினத்தில் நிகழ்ந்த பல்வேறு வரலாற்றுச் சம்பவங்களை இப்பொழுது பார்க்கலாம்.
இன்று உலகம் பரவலாக பயன்படுத்தப்படும் கேலண்டரே கிரிகோரியன் கேலண்டர் என்று அழைக்கப்படுகிறது. திருத்தந்தையாக இருந்த பதிமூன்றாம் கிரிகோரி அவர்களின் ஆணைப்படி அலோசியஸ் லியஸ் என்னும் மருத்துவரே ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் நாள் இந்த கேலண்டரை வடிவமைத்தார். முன்பு இருந்த ஜூலியன் கேலண்டரில் காணப்பட்ட குறைபாடுகளை திருத்தி அமைத்து கிரிகோரியன் கேலண்டரை உருவாக்கினார். இதனால் இந்த புது வகை கேலண்டருக்கு கிரிகோரியன் கேலண்டர் என்றே பெயரிடப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினத்தை அடிப்படையாக கொண்டு இக்கேலண்டரின் வருடங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டது. திருத்தந்தை பதிமூன்றாம் கிரிகோரி ஆயிரத்து ஐநூற்று இரண்டாம் ஆண்டில் ஜனவரி ஏழாம் தேதி இத்தாலிய பலகோனா நகரில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தார். இவர் தனது பட்டப்படிப்பை பொலக்னா பல்கலைக்கழகத்தில் நிறைவு செய்ததை தொடர்ந்து அங்கு சட்டவியல் விரிவுரையாளராக கடமையாற்றினார். இவரது நாற்பதாவது வயதில் ரோமபுரியில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். திருத்தந்தை நான்காம் பயஸ் அவர்கள் இவரை கார்டினலாக நியமனம் செய்தார். பின்னர் ஸ்பானிய நாட்டின் மறை தூதராகவும் அறிவித்தார். பின்னர் கிரிகோரி கார்டினல்களின் ஒன்றியத்தால் திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்டார். இவரது ஆட்சி காலத்தில் திரு அவையின் கொள்கைகளில் மறுமலர்ச்சி ஏற்பட வழி அமைத்தார். சமய பணிகளோடு மக்களுக்கான நலப்பணிகளும் முக்கியம் என வலியுறுத்தினார். இயேசு சபையின் உதவியோடு ரோமில் பன்னாட்டு மாணவர்கள் கற்பதற்கான கல்லூரிக்கு புதிய உயிரோட்டம் கொடுத்தார். கத்தோலிக்கர் மற்றும் பிரிந்து சென்ற சபையினர் இடையில் ஏற்பட்ட மோதல்களில் இவர் தலையிட்டு தமது கொள்கைகளை நியாயப்படுத்துவதில் முன்னின்றார். இவற்றுக்கெல்லாம் கிரிகோரி அவர்களின் பெயர் இன்றும் வரலாற்றில் நிற்கும் அளவுக்கு இருப்பதன் காரணம் இவர் உலகம் முழுவதற்கும் ஆன ஒரு ஒழுங்கான நாள்காட்டியை உருவாக்கியதே. யூலியஸ் நாட்காட்டியிலிருந்து ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு பத்து நாட்களை இவர் இல்லாது செய்தார். அதாவது அக்டோபர் ஐந்து முதல் பதினான்கு வரை எடுத்து விட்டார். மேலும் புதிய விதிகளை ஏற்படுத்தி வருடங்களை கணக்கிடுமாறு அறிமுகம் செய்தவர் இவரே.
இந்த மாற்றம் செய்யப்பட்ட நாட்காட்டி இவரது பெயராலேயே கிரிகோரிய நாட்காட்டி என அழைக்கப்படுகிறது. திருத்தந்தை பதிமூன்றாம் கிரிகோரி பிறந்த தினம் வரலாற்றில் இன்று. புதிதாக கண்டறியப்பட்ட அமெரிக்க நாட்டில் இங்கிலாந்து, பிரெஞ்சு, போர்ச்சுகீசிய நாட்டவர்கள் தங்களது நாட்டில் இருந்து வந்து குடியேற்றத்தை ஆரம்பித்தார்கள். இதில் இங்கிலாந்தியர்களின் குடியேற்ற நிலப்பரப்பு மட்டும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. மற்ற நாட்டவர் இங்கிலாந்தோடு சண்டையிட அதனால் ஆங்காங்கே பல இராணுவ துருப்புகளை ஏவிவிட்டது இங்கிலாந்து அரசு. அதில் ஒரு படையை ஜார்ஜ் வாஷிங்டன் தலைமை பொறுப்பை ஏற்று வழிநடத்தினார். அப்போரில் வெற்றியும் பெற்றார். பின்னர் ஏறக்குறைய அமெரிக்காவின் பல பகுதிகள் இங்கிலாந்தின் வசம் ஆனது. அமெரிக்க இங்கிலாந்தவர் யாவரும் இங்கிலாந்து நாட்டின் ஆளுமையில் அவதிப்பட ஆரம்பித்தனர். இங்கிலாந்தில் இருந்து எந்த ஆணை வந்தாலும் அதை அமெரிக்காவில் குடிபெயர்ந்த இங்கிலாந்தியர்கள் உடனே செய்ய வேண்டும். குடியேற்றம் பெற்ற இங்கிலாந்தியருக்கென்று தனி சுதந்திரமும் உரிமையும் கிடையாது. எது வேண்டுமானாலும் இங்கிலாந்து அரசிடம்தான் கேட்டு பெற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர். இவர்களுக்கு வேண்டிய சீர்திருத்தங்களை பரிசீலித்து இங்கிலாந்திற்கு அனுப்பினாலும் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டே வந்தன. ஆனாலும் இங்கிலாந்து நாடாளுமன்றம் எந்த சட்ட திட்டத்தை இயற்றுகிறதோ அந்த சட்டத்திட்டத்தை அமெரிக்க இங்கிலாந்தவர் ஏற்று மதித்து நடத்தி வந்தார்கள். இருந்தாலும் இவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், உரிமைகளை கூட இங்கிலாந்து அரசாங்கம் மறுத்தும் நிராகரித்தும் வந்தது. நாள்பட நாள்பட அவர்களின் நிலைமை மிகவும் மோசமாக சென்று கொண்டிருந்தது. அமெரிக்காவின் பதிமூன்று மாகாணங்களிலிருந்தும் பிரதிநிதிகள் கூடி ஒரு முக்கியமான தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அதன்படி இனிமேல் இங்கிலாந்து அரசாங்கம் இயற்றும் சட்டத்திட்டத்தை மதிப்பதில்லை என்றும் தங்களுக்கென்று பலமான இராணுவத்தை அமைப்பதென்றும் முடிவானது. அப்படி தயாரான அமெரிக்க இராணுவம் அதற்கு தலைமையேற்று நடத்த ஜார்ஜ் வாஷிங்டனை நியமித்தார்கள். இங்கிலாந்தில் இருந்து படைகள் வந்திறங்கின. போர் ஆரம்பமானது. குடியேற்ற அமெரிக்கர்களுக்கும் இங்கிலாந்துக்கும் கடுமையாக போர் நடந்தது. கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் நடந்த அமெரிக்க போர் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெர்சைல்ஸ் என்ற ஒப்பந்தத்தின் மூலம் ஒரு முடிவுக்கு வந்தது. இங்கிலாந்து அமெரிக்க சுதந்திரத்தை அங்கீகரித்தது. அதன் பின்னர் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்குமான எல்லை வரையறுக்கப்பட்டது. அமெரிக்க சுதந்திர போர் முடிவுக்கு வந்ததும் ஜார்ஜ் வாஷிங்டன் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை அறிவித்தார். நமக்கு முன்னால் ஒரு பெரிய கடமை காத்திருக்கிறது. நமக்காக ஒரு நாடு கிடைத்துவிட்டது. போரில் அமெரிக்க கூட்டுப்படைகள் ஒற்றுமையாக பெற்ற வெற்றி மாபெரும் வெற்றி என்பதில் சந்தேகமே இல்லை. அந்த நம்பிக்கை எல்லா மக்களுக்கும் இருக்கிறது. அதே நம்பிக்கையை மக்களிடம் பெற வேண்டும் என்றால் எல்லா மாகாணங்களும் ஒன்றுபட்டு ஒரே அரசாக, அதே சமயம் மக்கள் அரசாக மாற வேண்டும் என்றார். அதன்படி ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பதில் அமெரிக்க அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டத்தின்படி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஜனாதிபதி தேர்தல் நடக்கும். அமைச்சர்களின் உதவியோடு ஜனாதிபதி ஆட்சி செய்வார். சட்டங்களை இரண்டு குழுக்கள் உருவாக்கும். ஒன்று, குடியேற்ற நாடுகளின் பிரதிநிதிகளை கொண்ட குழு. இந்த குழுவைதான் செனட் என்று அழைப்பார்கள். இன்னொரு குழு மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட குழு. செனட் சபையில் இருப்பவர்களை தேர்ந்தெடுத்து செனட் சபைக்கு அனுப்பி வைப்பார்கள். இந்த இரண்டு சபைகளும் சட்டம் இயற்றும் அதிகாரமும் நிதி நிலைமையை கட்டுப்படுத்தும் அதிகாரமும் இருந்தன. இப்படி அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கி நவீன அமெரிக்கா உருவாக காரணமாக இருந்தவர் ஜார்ஜ் வாஷிங்டன். புதிய அரசியலமைப்பு சட்டங்களை கொண்ட அமெரிக்காவின் முதல் ஜனாதிபதியாக வாஷிங்டன் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்பினார்கள். அதன்படி ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி ஐக்கிய அமெரிக்காவில் முதற் தடவையாக அரசு தலைவர் தேர்தல் இடம்பெற்றது. அதில் அமெரிக்க அரசு தலைவராக ஜார்ஜ் வாஷிங்டன் தேர்வானார். ஆனால் வெற்றி பெற்றதும் அவர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை, தயக்கம் காட்டினார். வாஷிங்டன் தான் ஜனாதிபதியாக வேண்டும் என்று குரல் நாடு முழுக்க வலுத்து கொண்டே போனது. வாஷிங்டனுடன் போரில் பங்கெடுத்திருந்த கர்னல் லீ விரிவாக வாஷிங்டனுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில், எந்த காரணத்தை சொல்லியும் நீங்கள் ஜனாதிபதியாயிருக்கிற வாய்ப்பை மறுத்து விடாதீர்கள். குறிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட சீர்திருத்தங்களுக்காக நாடு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்றார். ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி அமெரிக்க காங்கிரஸ் வாஷிங்டன் தான் அமெரிக்காவின் ஜனாதிபதி என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அதற்கான ஆணையை அவருக்கு அனுப்பியது. அந்த அழைப்பை வாஷிங்டன் ஏற்றுக்கொண்டார். ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி வாஷிங்டன் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அதன் பிறகு பல துறைகளில் தன்னுடைய முழு பலத்தையும் கொடுத்து அமெரிக்காவை பலமிக்க ஒரு நாடாக கட்டமைத்தார். அமெரிக்காவில் முதற் தடவையாக குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெற்ற நாள் வரலாற்றில் இன்று. இந்தியா, சீனா, ஜாவா போன்ற கிழக்காசிய நாடுகளில் சினிமா போன்று திரையில் காட்டப்படும் பாவை கூத்து சென்ற நூற்றாண்டின் ஆரம்ப காலம் வரை நடைமுறையில் இருந்தது. திரைப்படத்தின் வரலாறு தொடங்கும் முன்பே நாடகம் மற்றும் நடனங்களுக்கு பல அரங்கங்கள் இங்கு இருந்தன. நாடக குறிப்புகள், நாடக வடிவமைப்புகள், நாடக உடைகள், தயாரிப்பு, இயக்கம், நாடக கலைஞர்கள், பின்புல அரங்க அமைப்புகள், இசை போன்றவற்றில் ஒரு சட்ட விதியும் இருந்து வந்தது. ஒளி ஊடுருவும் வகையில் மெல்லியதாக உள்ள இழைத்து பக்குவப்படுத்தப்பட்ட மிருகங்களின் தோள்களில் வண்ண உருவங்களை வரைந்து அவற்றை ஒளி உமிழும் விளக்குக்கும் வெண்திரைக்கும் நடுவில் அசைய செய்தது. அதன் மூலம் பாவை கூத்து கலை நிகழ்ச்சியை நடத்தினார்கள். கதாபாத்திரங்கள் பேசும் வசனங்களையும் விளக்கங்களையும் உண்மையான மனிதர்கள் தங்கள் குரலில் திரைக்கு பின் நின்று கொண்டு அந்த கதாபாத்திரங்களுக்காக பேசினார்கள். இவற்றின் முக்கிய குறிக்கோள் பொழுதுபோக்கு என்பதே. இதை அடிப்படையாக கொண்டே திரைப்பட தொழில் ஆரம்பமானது எனலாம்.
ஒளி ஊடுருவும் பிலிமில் படங்களை பிரிண்ட் செய்து வேகமாக இயக்குவதன் மூலம் ஒரு காட்சி பொருளாக மாற்ற முடியும் என்று முதன் முதலில் பெல்ஜியம் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றிய ஜோசப் பிளான்டே கண்டறிந்தார். படங்களை ஒன்றிணைத்து சலனமடைய செய்த முறையும் படம் பிடிக்க செல்லுலாய்ட் பிலிமையும் கண்டுபிடித்தனர். இதை வைத்து ஒருவர் மட்டுமே பார்க்கக்கூடிய கினிடோஸ்கோப் என்ற கருவியை தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரத்து எட்நூற்று தொன்னூற்று மூன்றாம் வருடம் கண்டுபிடித்தார். சி பிரான்சிஸ் ஜென்கின்ஸ் என்ற அமெரிக்க நாட்டவர் அசையும் படத்தை பலரும் பார்க்கும் வகையில் திரையில் விழச் செய்யும் கருவி ஒன்றை முதன் முதலாக வடிவமைத்தார். இவருடைய கண்டுபிடிப்பின் அடிப்படையிலேயே தற்போது சினிமா ப்ரொஜெக்டர்கள் இயங்குகின்றன. இவ்விரண்டு கருவிகளையும் ஒன்றிணைத்து லூயிஸ் லூமியர் சகோதரர்கள் சலன படம் கண்டுபிடிப்பதில் தீவிர கவனம் செலுத்தினார்கள். அதன் பயனாக அவர்கள் நவீன திரைப்படத்திற்கு வித்திட்டனர். ஆயிரத்து எட்நூற்று தொன்னூற்றி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதன் முதலில் மாலை நேரத்தில் பாரிஸ் நகரில் உள்ள கிரானட் காஃபே என்ற ஓட்டலில் கீழ்தளத்தில் முதல் திரைப்படம் திரையிடப்பட்டது. அப்படத்திற்கு ஒரு பிராங்க் கட்டணமாக வசூலிக்கப்பட்டது. முதல் திரைப்படத்தை அரங்கேற்றியவர்கள் லூமியர் மற்றும் லூயிஸ் லூமியர் என்ற பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த இரட்டையர்கள் ஆவர். ஆனால் இவர்களுக்கு முன்பே அசையும் சினிமா படத்தினை எடுத்து அசையும் படத்துக்கான காப்புரிமம் ஆயிரத்து எட்நூற்று தொன்னூற்றி நான்காம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி பெற்றவர் வில்லியம் கெனடி லௌக்ரி டிக்சன் என்பவரே. தாமஸ் ஆல்வா எடிசனின் ஆராய்ச்சி கூடத்தில் பணிபுரிந்த வில்லியம் ஒரு அசையும் படத்தை பதிவு செய்யும் கருவியை வடிவமைத்தார். இது மிக அதிக எடை கொண்டதாக இருந்ததால் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்வது மிகவும் சிரமமாக இருந்தது. எனினும் மிகவும் முயன்று அதில் தனது முதல் அசையும் படத்தை எடுத்தார். மங்கி சயின்ஸ் எனப்படும் அந்த படத்தின் மூலம் முதன் முதலாக உலகிலேயே அசையும் படத்தை எடுத்தார். இதனால் எடிசன், லூமியர் சகோதரர்கள் இவர்களால் பெற முடியாத அசையும் படத்துக்கான காப்புரிமத்தை கெனடி லௌரி டிக்சன் பெற்றார். அன்றிலிருந்து ஓராண்டு கழித்து சினிமா வர்த்தக ரீதியாக காண்பிக்கப்பட்டது. வில்லியம் கெனடி டிக்சன் அசையும் படத்துக்கான காப்புரிமம் பெற்ற தினம் வரலாற்றில் இன்று. நியூட்ரான்கள் மூலம் அணுவின் உட்கருவை துளைக்கும் போது மேலும் நியூட்ரான்களை சிதறடித்து அவை அருகில் உள்ள அணுக்களை துளைத்து தகர்க்கும். இந்த சங்கிலி விளைவால் வெளிவரும் பெரிய அளவிலான சக்திதான் அணுகுண்டு எனப்படும். இது இரண்டாம் உலகப் போரின் போது முதலாவது அணுகுண்டு உருவாக்கப்பட்டு ஜப்பான் மீது பயன்படுத்தப்பட்டது. இரண்டே இரண்டு அணுகுண்டு வீசப்பட்டதால் ஜப்பான் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகமும் அதன் கொடுமையான சக்தியை உணர்ந்து அலறியது. முதல் அணுகுண்டை தயாரித்த இந்த திட்டத்தின் பெயர் மேன்ஹாட்டன். புளுட்டோனியம் தான் அணுகுண்டில் முதன் முதலில் பரிசோதிக்கப்பட்ட போது பயன்படுத்தப்பட்டது. அணுகுண்டே இத்தனை ஆபத்து என்றால் அப்போது ஹைட்ரஜன் அணுகுண்டு என்றால் பிரபஞ்சத்தின் ஆதார தனிமமான ஹைட்ரஜன் கடுமையான அழுத்தத்தின் காரணமாக ஹீலியமாக மாறும்போது வெளிப்படும் சக்திதான் ஹைட்ரஜன் குண்டு. சூரியனில் உஷ்ணமாக நாம் தினமும் பார்ப்பது ஹைட்ரஜன் குண்டுகளை தான். முதலாவது ஹைட்ரஜன் குண்டு எட்வர்ட் டெல்லர் என்ற அமெரிக்கரால் உருவாக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பரிசோதிக்கப்பட்டது. ஜப்பானில் அமெரிக்கா அணுகுண்டுகளை வீசியதை தொடர்ந்து சோவியத் ரஷ்யாவும் தனது அணு ஆயுத சோதனையை மேற்கொண்டது. பல விரிவான ஆராய்ச்சிகளுக்கு பிறகு சோவியத் ஒன்றியம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அணு ஆயுத சோதனையை மேற்கொண்டது. இதனால் சோவியத்தை மிஞ்ச எண்ணிய அமெரிக்கா அடுத்ததாக அணுகுண்டையும் மிஞ்சும் விதமாக ஒரு குண்டை தயாரிக்க எண்ணியது. அங்கேரிய அமெரிக்கர் எட்வர்ட் டெல்லர் மற்றும் போலந்து அமெரிக்கர் கணிதவியலாளர் இசுடானிசுலா உலாம் ஆகியோர் இணைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் ஹைட்ரஜன் குண்டை தயாரிக்க முனைந்தனர். அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தயாரானது ஹைட்ரஜன் குண்டு. இவ்வாறு ஐக்கிய அமெரிக்க சோவியத் ஒன்றிய வல்லரசு போட்டியில் நாசகார அணு ஆயுதங்கள் பல கண்டறியப்பட்டன. ஹைட்ரஜன் அணுகுண்டை அமெரிக்கா தயாரித்துள்ளது என்றதும் உலக நாடுகள் அச்சம் கொள்ள தொடங்கின. உண்மை நிலையை வெளியே கொண்டு வர ஐநாவிடம் வலியுறுத்தின. இந்த நெருக்கடிக்கு முற்று வைக்கவும் தனது போட்டி நாடுகளை அச்சுறுத்தவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி அமெரிக்க அதிபர் ஹாரி ட்ரூமன் ஐக்கிய அமெரிக்க நாடு ஹைட்ரஜன் குண்டை தயாரித்திருப்பதாக அறிவித்தார். இதனால் உலக அளவில் பெரும் அச்சம் எழுந்தது. அன்று தொடங்கிய அணு ஆயுத குவிப்பு இன்று வரை உலகின் ஒரு பெரும் சிக்கலாகவே இருந்து வருகிறது. ஹைட்ரஜன் குண்டு தயாரித்ததை அமெரிக்கா ஒப்புக்கொண்ட தினம் வரலாற்றில் இன்று. தென் அமெரிக்க கண்டத்தின் வடகோடியில் கரேபிய கடலில் மிதந்து கொண்டிருக்கும் நாடு கியூபா. சின்னஞ்சிறு நாடான கியூபா ஆயிரத்து ஐநூறு தீவுகளுக்கு மேல் கொண்ட நிலப்பரப்புடையது. உலகை அசைத்துக் கொண்டிருக்கும் வல்லரசான வட அமெரிக்காவின் மியாமி நகரத்துக்கு கரையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது கியூபா. வட அமெரிக்காவின் கீழ் அமைந்துள்ளதால் கியூபாவை அவர்கள் காலனி நாடு, அதாவது ஷூ கண்ட்ரி என்றுதான் குறிப்பிடுவார்கள். கிபி ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று இரண்டாம் ஆண்டில் கொலம்பஸ் தன் கப்பலில் நங்கூரத்தை கியூபா கரைகளில் வீசியதிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது ஜனவரி வரை கியூபா ஸ்பெயின் நாட்டு காலனியாகவும் பின்னர் அமெரிக்க கட்டுப்பாட்டில் என தொடர்ந்து இன்னல்களில் பிடியிலேயே இருந்தன. விளை நிலங்கள், கனிமங்கள் என இயற்கையின் அரவணைப்பில் இருக்கும் நாடு கியூபா.
நூற்றாண்டுகளாக பல தாக்குதல்களுக்கும் கொள்ளைகளுக்கும் ஆளானது. குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போல கொடுங்கோலர் பாஸ்டாவின் கைகளில் சிக்கி தவித்த கியூபாவில் வேலையில்லா திண்டாட்டம் மக்களை வறுமையில் ஆழ்த்தியது. ஜோஸ் மார்த்தியின் சிந்தனைகளில் உரமேறிய வீரர் பிடல் காஸ்ட்ரோ தனது இளைஞர் பட்டாளத்தை திரட்டி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் ஜூலை இருபத்தி ஆறு அன்று மான்கடா படைத்தளத்தை முற்றுகையிட்டு அதில் தோல்வியை தழுவினார். பிறகு அர்ஜென்டினிய இளைஞரான சேகுவாராவை இணைத்துக் கொண்டு புதிய படை ஒன்றை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் கிரன்மா கியூபாவை வந்தடைந்தார். போராட்டம் மீண்டும் உருபெற்றது. காடுகள், மலைகள், கிராமங்கள் என அந்த நிலப்பரப்பு முழுவதும் வசித்து வந்த மக்களை சந்தித்து நாட்டின் நிலைமையை விளக்கி ஆதரவை திரட்டியது அந்த படை. கியூபா நாடு முழுக்க சுதந்திர ஆதரவு அலைவீச தொடங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரியில் கியூபா புரட்சி படையின் வசமாகியது. பாஸ்டாவின் ஆட்சி ஒழிந்தது. கியூபாவில் சுதந்திரம் மலர்ந்ததும் முதலில் அமெரிக்கா தான் தனது வாழ்த்தை தெரிவித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி பிடல் காஸ்ட்ரோவின் புதிய கியூபா அரசை அமெரிக்கா அங்கீகரித்தது. அவர்களின் எல்லா ஆக்கப்பூர்வ முயற்சிகளுக்கும் ஆதரவு அளிப்பதாக அறிவித்தது. ஆனால் மக்கள் நலத்தை வேண்டியே அதிபரான காஸ்ட்ரோ ஆட்சியில் அமெரிக்க முதலாளிகள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். எல்லா நிறுவனங்களும் அரசுடைமையாக்கப்பட்டன. நில உச்சவரம்பு சட்டமும் மக்களுக்கு நல்லதை பிரதிபலிக்க வழிவகை செய்தது. கியூபா மக்களின் வாழ்வில் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் பூத்தது. ஆனால் இதை கண்டு கொதித்த முதலாளித்துவ அமெரிக்காவின் தொடர் தாக்குதல்கள் கியூபாவில் தொடங்கின. பல கூலிப்படைகளால் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கியூபர்கள் கொல்லப்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் அமெரிக்க நாடுகள் கூட்டமைப்பிலிருந்து கியூபா விலக்கப்பட்டது. சுமார் ஐம்பது ஆண்டு காலம் அமெரிக்கா கியூபா மோதல் உலக வரலாற்றில் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டது. பிடல் காஸ்ட்ரோவின் புதிய கியூபா அரசை அமெரிக்கா அங்கீகரித்த தினம் வரலாற்றில் இன்று. சேவியர் திட்டம் என்பது ஐக்கிய அமெரிக்கா நாட்டின் நாசாவின் சந்திரனை ஆராயும் விண்வெளி திட்டமாகும். இத்திட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் மொத்தம் ஏழு தானியங்கி விண்கலங்கள் சந்திரனை நோக்கி ஏவப்பட்டன. சந்திரனின் தரையில் இறங்குவதை உறுதிப்படுத்துவதே இத்திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் ஆகும். நாசாவின் சந்திரனுக்கு மனிதனை அனுப்பும் அப்பல்லோ திட்டத்துக்கு முன்னோடியாக இது கருதப்படுகிறது. இத்திட்டத்தில் அனுப்பப்பட்ட விண்கலங்கள் அனைத்தும் சந்திரனிலேயே தங்கியிருக்கின்றன. எவையுமே திரும்பி வரவில்லை.
சேவியர் மூன்றின் சில பகுதிகளை அப்பல்லோ பனிரெண்டு விண்கலத்தில் சென்றவர்கள் திரும்ப பூமிக்கு எடுத்து வந்தனர். சேவியர் திட்ட முக்கிய குறிக்கோளான சந்திர தரையிறக்கம் வேறு பல முக்கிய தகவல்களை இத்திட்டத்தின் மூலம் நாசா அறிவியலாளர்கள் பெற்றனர். பயண தூரத்தின் இடையில் சில தவறுகள் திருத்தப்பட்டமை சோதிக்கப்பட்டது. அத்துடன் அப்பல்லோ திட்டத்துக்காக மனிதர்கள் இறங்குவதற்கான தகுந்த இடங்களை தீர்மானிக்கவும் இத்திட்டம் உதவியது. பல சேவியர் விண்கலங்கள் சந்திரனின் மண் மாதிரிகளை சோதிக்கும் தானியங்கி கருவிகளை கொண்டு சென்றன. அத்துடன் சந்திரனின் மண் தூசிகளின் ஆழத்தின் அளவு இதுவரை அளக்கப்படவில்லை. அக்குறையை இத்திட்டம் போக்கியது. மனிதன் சந்திரனில் இறங்குவதற்கு ஏதுவான ஆழம் இருந்ததை இக்களங்கள் ஊர்ஜிதப்படுத்தின. சந்திரனின் மண்ணின் வேதியியல் பகுப்புகளை ஆராயும் ஆய்வு கருவிகளையும் இத்திட்டத்தின் சில விண்கலங்கள் கொண்டு சென்றன. மொத்தம் ஏழு விண்கலங்கள் இத்திட்டத்தில் சந்திரனை நோக்கி ஏவப்பட்டன. இவற்றில் ஐந்து வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டன. சேவியர் ஏழு என்ற விண்கலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி விண்ணுக்கு ஏவப்பட்டது. இது தனது நேரான இலக்கில் பயணித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி தரையிறங்கியது. இது வெற்றிகரமான பயணமாக நாசாவுக்கு விளங்கியது. சேவியர் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்ட காலப்பகுதியில் ஐக்கிய அமெரிக்காவும் சோவியத் ஒன்றியமும் விண்வெளி பயண திட்டத்தில் மிக தீவிரமாக தனித்தனியே இறங்கி இருந்தன. சேவியர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு ஜூன் மாதத்தில் தரையிறங்குவதற்கு நான்கு மாதங்களுக்கு முன்னரே சோவியத்தின் லூனா பிப்ரவரி ஒன்பதில் தரையிறங்கியது குறிப்பிடத்தக்கது. நாசாவின் சேவியர் ஏழு விண்கலம் ஏவப்பட்ட நாள் வரலாற்றில் இன்று. புரூனை நாடு போர்னியோ தீவில் அமைந்துள்ளது. இது வடக்கில் தென்சீன கடலாலும் ஏனைய பக்கங்களில் மலேசியாவின் சரவாக் மாநிலத்தாலும் சூழப்பட்டுள்ளது. சுல்தான்களால் ஆளப்படும் இந்நாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்றில் ஐக்கிய இங்கிலாந்திடமிருந்து முழு சுதந்திரம் பெற்றது. தென்கிழக்கு ஆசியாவின் செல்வந்த நாடுகளுள் இது முதன்மையானது. தென்கிழக்கு ஆசியாவின் கல்வி அறிவு அதிகமுள்ள நாடுகளுள் ஒன்று. கல்வி அறிவு அதிகமுள்ள நாடாக இருப்பினும் இந்நாட்டில் மருத்துவ பல்கலைக்கழகம் இல்லாமையால் வருடாந்தம் நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கிறது. ஜனநாயகத்தின் நான்காவது தூணாகிய ஊடகத்துறை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிலேயே உள்ளது. நாட்டின் அரசரே பிரதமராகவும் உள்ள நாடு இதுவாகும். இந்நாட்டு அரசர்தான் எண்பதுகளில் உலகின் முதலாவது பணக்காரராக விளங்கினார். தற்போது கார்லோஸ் ஸ்லிம், பில்கேட்ஸ் போன்றோர் முதலாம் இரண்டாம் இடங்களை பிடித்ததால் உலகின் செல்வந்த அரசர்கள் வரிசையில் மட்டும் இரண்டாவது இடத்தில் உள்ளார்.
முதலாம் இடத்தில் சவுதி அரேபியா மன்னர் உள்ளார். இலங்கை இந்தியாவுக்கிடையில் கச்சத்தீவு சம்பந்தமாக இழுபறி நிலை உள்ளது போல் இந்நாட்டிற்கும் அண்டை நாடுகளுக்கும் இடையில் தீவுகள் சம்பந்தமான இழுபறி தொடர்கிறது. அதேபோல் இந்நாட்டிற்கும் மலேசியாவுக்கும் இடையில் லிம்பாங் என்னும் பிரதேசம் சம்பந்தமாக இழுபறி நிலை தொடர்கிறது. இந்நாட்டின் தொண்ணூறு சதவிகித வருமானம் பெட்ரோலிய ஏற்றுமதி மூலமே கிடைக்கிறது. இந்நாட்டில் மக்களிடம் அரசு வரி எதுவும் வசூலிப்பதில்லை. ஐரோப்பிய நாடுகளில் உள்ளது போல் மக்களின் கல்வி, சுகாதாரம், மருத்துவம், உணவு போன்ற சகல விஷயங்களையும் அரசு கவனித்துக் கொள்கிறது. ஐயாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவு கொண்டது இந்த நாடு. சுமார் நான்கு லட்சம் மக்கள் இங்கு உள்ளனர். தலைநகரம் பண்டார்சேரி பேகவான். புரூனை நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழி மலாய் மொழி. புரூனை டாலர் நாணயமாக உள்ளது. வளமும் செழிப்பும் கொண்ட இஸ்லாமிய நாடான இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஏழாம் நாள், அதாவது சுதந்திரம் கிடைத்த ஒரு வாரத்திலேயே ஆசியாவின் அமைப்பில் ஆறாவது உறுப்பு நாடாக இணைந்தது. அரிசி, காய்கறி, பழங்கள், கோழி முட்டை, ஆடுகள், இறைச்சிக்கான மிருகங்கள் போன்றவை இறக்குமதி செய்தும் பெட்ரோலியத்தை மட்டுமே ஏற்றுமதி செய்தும் இந்நாடு ஆசியான் அமைப்பில் முக்கிய நாடாக உள்ளது. புரூனை ஆசியான் அமைப்பில் ஆறாவது உறுப்பு நாடாக இணைந்த தினம் வரலாற்றில் இன்று.
வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று.